ஆனா காளியோட ஏன் அப்படி ஒரு உக்ர சொரூபம்?
அம்பாள் தான் மாரியம்மனா சாந்தமா கிழக்கு பார்த்து இருக்கிறா, காளியம்மனா உக்கிரமா வடக்கு பார்த்து இருக்கிறா.
ஆமா.
இந்த காளி நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? இந்த போர் நடக்கும் போது கூட எடுத்த உடனேயே காளி உக்கிரமா போயெல்லாம் போர் செய்யல. போர்க்களத்துல நேருக்கு நேரா சந்திக்கும் போது அந்த அசுரர்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவள் மனம் நோகும்படியான வார்த்தைகளை பேசினாங்க. ஒரு பொண்ண நீ போர் செஞ்செல்லாம் கீழே சாய்க்க வேணாண்டா, அவ மனசு நோகுற மாதிரி பேசுனா போதும், அவ துவண்டு போயிடுவா என்று அந்த அசுரர்கள் நினைத்ததை இன்றைக்கும் சில ஆண்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெண்கள் மறந்துடக்கூடாது. நீங்க வாழ்க்கையில சாதிக்கணும்னு இப்படி முன்னேறணும்னு இப்படி வரும்போது நீ என்ன பெரிய ஆளா, உன்னை பத்தி தெரியாதான்னு பேசுவானுங்க. நம்ம மனசு துவண்டுடக்கூடாது. உக்கிரமா அவங்களை சாச்சு அவங்களை ஜெயிச்சு காட்டணும் அப்படின்றதான் காளி நமக்கு கற்று தருகிற மிகப்பெரிய பாடமே அதுதான். யார் என்ன சொன்னாலும் மனசு துவண்டுடாத, அவனை நீ ஜெயிச்சு காட்டு.